அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 99 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த வைகாசி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த கிரக அமைப்புகளும் கிரக பெயர்ச்சிகளுமானது எப்படி காணப்படுகிறது, இதனுடைய அடிப்படையில் இந்த மகர ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, அந்த ஒரு மாற்றங்களானது அவர்களுடைய தலையெழுத்தை மாற்றப் போகிறதா, அவர்களுடைய பொருளாதார நிலைகள் முன்னேற்ற பாதையில் செல்லுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வாராகி அம்மனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 99 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இவர்களுக்கு என்ன நிகழ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கும் பொழுது நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்றதை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வைகாசி மாதம் ரிஷபராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதங்கள் வைகாசி மாதமாகும். ஆயுள், செல்வம், புத்திர பேறு அனைத்தையுமே அளிக்கக்கூடிய மாதம் வைகாசி. சூரியனினுடைய சொந்த வீடு சிம்மராசி. 10ஆம் வீடு என்பது தொழிலை குறிக்கும். சூரியன் தனது சொந்த ராசிக்கு 10ஆம் வீடாகிய ரிஷபத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலமே வைகாசி மாதம். வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் அதேபோல் வைசாகம் என்றும் அழைப்பார்கள். வேதம், புராணம் ஆகியவை போற்றுகின்ற மாதங்கள் வைகாசி. வைகாசி மாதத்தினுடைய கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது மேசத்தில் ராகு, ரிஷபராசியில் சூரியன் மற்றும் புதன், துளராசியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் மற்றும் சனி, மீனத்தில் குரு மற்றும் சுக்கிரன் என சஞ்சாரங்கள் செய்கின்றன. வைகாசி 3ஆம் தேதி செவ்வாய் மீனத்திற்கு இடம்பெயர்கிறார். 9ஆம் தேதி சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு இடமாறுகிறார். அதேபோல் 20ஆம் தேதி அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 21ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதியில் செல்கிறார்.
ராசி நேயர்களே, இந்த மாதத்தில் மகத்தான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்றுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். 5ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறார்கள். அதனால் அரசாங்க தேர்வு எழுதுவதற்கு ஏற்ற காலங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் கல்லூரி பேராசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமையை அடைவார்கள். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளும் வந்து செய்ய நேரிடும். 2ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் 3ஆம் இடத்திற்கு வந்து செல்கிறார். கடினமான வேலைகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். நில விற்பனையில் நல்ல ஒரு லாபங்கள் உங்களுக்கு பார்க்கக்கூடும். அதேபோல் சகோதர உறவுகள் உதவியாக இருக்கும். குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய கனவுகளை வந்து நனவாக்குவார்கள். எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். மேலுமே அசாத்தியமான தைரியங்கள் உங்களுக்கு கொடுப்பார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இரு மனங்கள் இணையக்கூடியது. அதேபோல் காதல் கைகூடி வரும். திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். சனி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். வார்த்தையை அளந்து பேச வேண்டும். அதே போல தேவையில்லாத விவாதங்கள் வேண்டாம். 4ஆம் இடத்து ராகு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்க வைப்பார். கெட்டியாக வெயிலில் அலையாதீர்கள். மன உளைச்சல்களும் ஏற்படும். கேது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். வியாபாரத்தை விருத்தி செய்ய கடுமையாக போராட வேண்டியும் இருக்கும். அதேபோல் உபரிபாக விற்பனைகளும் முன்னேற்றங்கள் காணப்படும். பெரும்பாலான கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதனால மிகவுமே கொஞ்சம் பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் நீங்கள் இருக்க வேண்டிய மாதம். ஆனால் புதனாலும் சுக்கிரனாலும் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரியோர்களினுடைய ஆதரவுகளும் ஆலோசனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே போல குடும்ப தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். பொன்பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும். உறவினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களுடைய வகையில் வீண் விரோதங்கள் வரலாம். அதேபோல் அவர்களிடம் இருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களும் கூடி வரும். சகோதர வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக வந்து தீர்த்து கொள்ள முயற்சி செய்யவும். பிள்ளைகளால் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் உடல் அசதிகளும் உண்டாகும். பயணங்களின் போது கைப்பொருளை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும் போது கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் வரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் நிதானங்கள் உங்களுக்கு அவசியம். அதேபோல் புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படக்கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். அதே போல் இந்த மாதத்தினுடைய முடிவில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகளில் தடையும் மனதில் சோர்வுகளும் ஏற்படும்.
மாணவர்கள் நல்ல முன்னேற்றங்களை வந்து காணலாம். ஆசிரியர்களிடம் நற்பெயர்களும் வந்து கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றியும் ஏற்படும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் வந்து காணப்படுவர். குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு கைகூடும். அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு வீண் மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகத்தையும் வந்து காட்டுவீர்கள். பணவரவுகள் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. அதேபோல் தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய பண தேவையை நீங்கள் சரிக்கட்ட நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றத்தையும் காண தேவையான உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கப் போகிறது. அதேபோல் தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான பணிகளில் நீங்கள் ஈடுபடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகங்கள் தொடர்பான வேலைகளிலுமே அலைச்சல்கள் வந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் செய்த வேலைக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். அவற்றை வந்து பார்த்திங்கன்னா லாபமாக கையாண்டு சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை வந்து பேசாமல் இருப்பதன் மூலம் ஒற்றுமைகள் வந்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களை செலுத்துவது நல்லது. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சிகளும் ஏற்படும். பெண்களுக்கு பணவரவுகளானது திருப்திகரமாக இருக்கும். பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனங்கள் தேவை. அதே போல எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதங்களும் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு முயற்சிகளினுடைய பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். ஆனாலுமே பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனங்களும் வந்து தேவை. சிலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் வந்து கிடைக்கலாம். வாழ்க்கை தரங்களும் வந்து உயரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து இப்பொழுது கைகூடி வரும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வீடு மனை வாங்க தடை, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்வதற்கு தடைகள், இந்த மாதிரி நற்செயல்கள் எது செய்வதற்காக இருந்தாலுமே தடையாக இருந்து வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மாறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இனி அது மாறக்கூடிய மாதங்கள் இந்த வைகாசியில் வந்து காணப்படுது. அதேபோல் தாயாருடன் இருந்த மனக்கசப்புகளானது வந்து உங்களுக்கு நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் பிணக்குகள் எல்லாமே நீங்கி புதிய விதமான ஒரு உறவுகள் உங்களுக்கு நீடிக்கும். வேலை வாய்ப்பில் வந்து இருந்த சுணக்கங்கள் வந்து மாறும். உங்களது வாக்கு வன்மைகளும் கூடும், தைரியங்களும் கூடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்களில் பிள்ளைகளினுடைய வளர்ப்பின் போது கவனங்கள் தேவை. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவியினுடைய கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு வந்து மறையும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் தேவை. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியுமே விமர்சனம் செய்ய வேண்டாம். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தந்தையார் உடல்நிலை முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது கவனங்கள் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யவும். அதேபோல் தூங்க போகும் முன்பு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்கச் செல்லவும். தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். மேலும் பரிகாரமாக பிரதோஷ காலத்தில் சிவனையும் நந்தியையும் தீபம் ஏற்றி வழிபட எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். எதிலும் வெற்றிகள் உண்டாகும். மன நிம்மதியும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.